வணக்க மக்களே, நான் விஜிதரன். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இன்றைக்கு இருபதாம் தேதி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து மூன்று மணி அளவில் பின்னேரம், அதாவது பிற்பகல் மூன்று மணி அளவில் வந்து சாவகச்சேரிக்கு நகரத்துக்கு வர இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. ஏன்னு சொன்னால் உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஒரு சில நாட்களுக்கு முதல் வந்து சாவகச்சேரி வர்த்தக சங்கத்தால் சாவகச்சேரி நகராட்சி மன்றத்துக்கு முன்னுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்யப்பட்டிருந்தது. என்ன காரணம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். கடைகள், அதாவது நகராட்சி மன்றத்தால் கடைகள் கட்டி ஏலம் விடும் தொடர்பான பிரச்சனைக்கு வர்த்தக சங்கத்தால் இது எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அந்த ஏலம் விடுறது சம்பந்தமான செயற்பாடுகள் வந்து நகராட்சி நகராட்சி மன்றத்தால் வந்து இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அது தொடர்பாக இன்று மூன்று மணிக்கு அனைத்து கடை உரிமையாளர்கள், அது மட்டும் இல்லாமல் வர்த்தக சங்கம் உட்பட எல்லாருக்கும் இன்றைக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு மீட்டிங் இருப்பதாக மூன்று மணிக்கு. அதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து கலந்து கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கு. இது எவ்வளவுத்துக்கு உண்மை, அவர் வாரது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனால் நிச்சயமாக கலந்து கொள்வாருன்னு சொல்லி சாவகச்சேரியில் பேசப்பட்டு வர ஒரு தகவல். ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். என்னன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தயவு செய்து ஒரு உதவி செய்யுங்க. என்னன்னு சொன்னால் என்னுடைய சேனல் வந்து ஒரு மொனிட்டேஷன் பிரச்சனையால் வந்து சிக்கலில் மாட்டிட்டு, ஆனால் ஓகே அதெல்லாம் இருக்கட்டும். நான் இப்போ இதே மாதிரி இந்த சேனல் போடுறேன் பாருங்கள். இந்த சேனல் விஜி வியூ, இதில் என்ன மாதிரி வந்ததோ வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் தொடர்பாக, மற்றபடி எங்களுடைய இலங்கையில் இருக்கிற அனைத்து செய்திகள், அது மட்டும் இல்லாமல் இந்த வீ இந்த சேனலில் எப்படி வந்ததோ அனைத்துமே இதுலேயும் வரும். முடிஞ்சா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு அளிங்க. ஒரு கொஞ்சம் தான் கிடக்கு, அதையும் வந்துடலாம்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக இதுவரை இதில் நீங்கள் என்ன எதிர்பார்த்து எனக்கு ஆதரவு தந்தீங்களோ கட்டாயமாக இதில் தந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக இதில் என்ன பார்க்க விரும்புனீங்களோ இதில் கட்டாயமாக அது வரும். நிச்சயமாக நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.